சூரியகாந்தின் வெற்றிக் கதை. இது ஒடிசா மாநிலம் பூரி மாவட்டத்தில் உள்ள மல்லகிராம் என்னும் கிராமம். இந்த கிராமத்தில் பெரும்பாலானோர் நெல் சாகுபடி செய்கின்றனர். இந்த கிராமத்தை சேர்ந்த சூரியகாந்தை சந்திக்கப் போகிறோம். தற்போது சூரியகாந்த் சவுதி அரேபியாவில் உள்ள ரியாதில் பணியாற்றி வருகிறார். சூரியகாந்த் எப்படி ரியாத் சென்றார் என்பதை அறிந்து கொள்ளலாம் வாருங்கள்.
मैं तो पढ़ाई खत्म करते ही पेस में ही ज्वाइन किया था। जिस दिन एग्जाम खत्म हुआ उसके दूसरे दिन ही मैंने पेस ज्वाइन किया था।
சூரியகாந்த் தனது தாய் மற்றும் தங்கையுடன் தனது மூத்த மாமாவின் வீட்டில் வசித்து வந்தார். விவசாயம் மற்றும் ஒரு சிறிய பெட்டிக்கடையில் இருந்து கிடைக்கும் வருமானத்தின் மூலம் அந்த குடும்பம் அவர்களின் வாழ்க்கையை ஓட்டுகிறது. சூரியகாந்த் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்துள்ளார். பேஸை சேர்ந்தவர்கள் அடிக்கடி அவரது கிராமத்திற்கு வந்து பேஸ் வழங்கும் திட்டங்களை பற்றி தகவல்களை கொடுப்பார்கள்.
मेरा मामा का लड़का ऑलरेडी वो होटल लाइन में ही है, वो क्रूज में काम करता है यूएस में। तो मैंने उनको ही पूछा था तो मैं क्या डिपार्टमेंट चूज करूँ, तो उन्होंने बोला था कि तू फूड प्रोडक्शन ले लो, खुद भी फूड प्रोडक्शन में है। तो मैं घर पे तो कभी भी खाना नहीं बनाया हूँ, ये होटल इंडस्ट्री से आने के बाद ही खाने के बारे में सब कुछ पता चला, नहीं तो उससे पहले कुछ भी नहीं पता था।
சூரியகாந்த் இரண்டாயிரத்தி பதினைந்தில் பேசின் உணவு தயாரிப்புக்கான படிப்பில் சேர்ந்தார். இந்த படிப்பில் இந்திய உணவு சமைக்கும் பயிற்சியும் பேக்கரி பேஸ்ட்ரி பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. இந்த மூன்று மாத பாடத்திட்டத்தில் மாணவர்களுக்கு ஆங்கிலம் பேசவும் கம்ப்யூட்டரும் கூட கற்பிக்கப்படுகிறது. சூரியகாந்த் தனது படிப்பு தொடங்கிய இரண்டு மாதங்களுக்கு பிறகு வேலைக்கான நேர்காணல்களுக்கு செல்ல தொடங்கினார். அவர் தனது படிப்பை முடித்தவுடன் உடனடியாக அகமதாபாத்தில் உள்ள இந்தியாவின் முதல் வாட்டர் பார்க்கில் வேலைக்கு சேர்ந்தார். அதன் பிறகு பெங்களூரு, கோவா, சென்னை ஆகிய இடங்களில் உள்ள ஓட்டல்களில் மற்றும் உணவகங்களில் பணிபுரிந்தார். சூரியகாந்த் தனது படிப்பை தொடங்கியதில் இருந்தே பேக்கரி வேலையில் ஆர்வத்தை வளர்த்து கொண்டார்.
मैं अभी बेकरी पेस्ट्री में जॉब करता हूँ और मेरा तो पैशन वही है, मैं बेकरी पेस्ट्री में ही आगे भी उसी में ही चलता रहूंगा। बाकी तंदूर के बारे में थोड़े बहुत पता है।
சென்னைக்கு பிறகு சூரியகாந்த் சவுதி அரேபியாவுக்கு வந்தார். ஜூலை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வளைகுடா முழுவதும் பரவியுள்ள ஃபைன் டைன் ரெஸ்டாரண்ட் செயினின் ரியாத் கிளைக்கு சூரியகாந்த் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
यहाँ पे भी अभी मैं बेकरी पेस्ट्री के साथ साथ यहाँ पे पिज्जा का भी एक सेक्शन है, तो पिज्जा माकी बनता है, तो पिज्जा माकी भी मैं संभालता हूँ। तो अभी दो डिपार्टमेंट का काम आता है। मैं यहाँ पे दो हज़ार उन्नीस में ज्वाइन किया था, सितंबर दो हज़ार उन्नीस। तो स्टार्टिंग में यहाँ पे तीन महीना प्रोबेशन पीरियड होता है, तो पहले नॉर्मली तीन महीना काम सिखाते, तो उस टाइम पे भी मैं जब ज्वाइन किया था तो साथ में तीन चार बंदों का खत्म हो रहा था। मैक्सिमम डेढ़ महीने उनके साथ मुझे काम करना पड़ा। तो डेढ़ महीने भी मुझे सब कुछ करना पड़ा, काम सीखना पड़ा।
சூரியகாந்தின் சக ஊழியர்களின் ஒப்பந்தங்கள் முடிவடைந்தன. கொரோனா தொற்றுநோய் ஆபத்தும் தொடங்கியது. இதனால் புதிய ஆட்களை சேர்ப்பது நிறுத்தப்பட்டது.
शेफ भी बोला कि थोड़ा तुम्हारा जब काम खत्म होता है तो दूसरा डिपार्टमेंट में जाके थोड़ा हेल्प करने का। तो साथ साथ थोड़ा दूसरे किचन में हेल्प किया, तो हॉट किचन के बारे में भी पता चला। जैसे कि मैंने बोला कि पिज्जा माकी के बारे में भी पता चला पूरा, वहाँ का भी मतलब पूरा। अभी पिज्जा माकी मैं दो दिन में सीखा, ज्यादा दिन नहीं। यहाँ पे भी जो पिज्जा है फ्रेश डो पे बनता है। यहाँ पे जितना भी मशीनरी आइटम है सबसे महंगाई में ओवन है, तो उसमें बहुत प्रैक्टिकल था। फिर भी मैंने दो दिन के अंदर में पिज्जा सीखा। दो दिन के बाद तीसरे दिन से मैं पूरा वो डिपार्टमेंट अब भी तक संभालता आ रहा हूँ।
இந்த பெருந்தொற்று காலம் சூரியகாந்துக்கு புதிய வேலையை கற்றுக்கொள்வதற்கும் அதிகரித்து வரும் பொறுப்புகளை வெற்றிகரமாக செய்வதற்கும் ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்தது. ஆரம்பத்தில் சூரியகாந்த் வீட்டை விட்டு வெளியூர்களுக்கு சென்று வேலை செய்வதை அவரது குடும்பத்தினர் எதிர்த்தனர். ஆனால் சூரியகாந்த் அவர்களை சமாதானப்படுத்தினார். இப்போது சூரியகாந்த் துபாய் மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று வேலை செய்ய விரும்புகிறார்.
मैं तो कभी सोचा ही नहीं था मैं उड़ीसा के बाहर निकल पाऊंगा, ये भी नहीं सोचा था। इंडिया के बाहर तो दूर की बात है। तो सबसे thanks तो दूंगा ही पेस को, मतलब जो भी कुछ बनाऊं शायद यहाँ तक पहुंचाऊं तो पेस के लिए ही, बाकी किसी के लिए भी नहीं।
சூரியகாந்த் கடினமாக உழைத்து பணத்தை சேமித்து எதிர்காலத்தில் சொந்தமாக பேக்கரி தொடங்கி நடத்த விரும்புகிறார். சூரியகாந்த் தனது கனவுகளை நிறைவேற்றும் பாதையில் பயணித்துள்ளார். உங்களுக்கும் இது போன்ற கனவுகள் இருந்தால் அவற்றை நிறைவேற்ற விரும்பினால் பேசில் சேரவும். மேலும் தகவல் அறிய எங்களை உடனடியாக தொடர்பு கொள்ளவும்.